Kalaignar தொலைக்காட்சி நேயர்களுக்கும் நிகழ்ச்சியை வழங்கி இருக்கக்கூடிய kalaignar தொலைக்காட்சியிற்கும் உளமார்ந்த என்னுடைய தை திருநாள் தமிழர் திருநாள் பொங்கல் நல் வாழ்த்துக்களை பணிவன்போடு தெரிவித்துக் கொண்டு, இப்போ அவங்க சொன்னாங்க, அதாவது மக்கள் மொழியில் இருக்குன்னு அப்படின்னா திருப்பாவை இருக்கு, திருவெம்பாவை இருக்கு. இங்க இருக்க எத்தனை பேருக்கு திருப்பாவை தெரியும், திருவெம்பாவை தெரியும்? சினிமாவில் எடுத்து கொடுத்திருப்பாங்க. மாணிக்கவாசகர் சொல்லுவாரு, கூவின பூங்குயில் கோவின கோழி குருகுகள் இயம்பின இயம்பின சங்கம் யாவையும் அறிவறியாய் எமக்களியாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே அப்படின்னு. இது நான் எங்க கத்துக்கிட்டேன் தெரியுமா? திரைப்படத்துக்கு என்னைக்கு வந்துச்சோ அந்த பாட்டு அன்னைக்கு தான் நான் மட்டும் இல்ல, தமிழ்ல அவ்வளவு பேரும் கத்துக்கிட்டாங்க நடுவர்களே. கூவின பூங்குயில் கூவின கோழி குருகுகள் இயம்பின இயம்பின சங்கம் யாவையும் அறிவறியாய் எமக்கெளியாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. செவ்வந்தி பூக்களில் செய்த வீடு வெண்பஞ்சு மேகமே கோலம் போடு, வெண்பஞ்சு மேகமே கோலம் போடு, நெஞ்சில் நெஞ்சம் ஒன்றாகி கொஞ்சம் கொஞ்சம் நித்தம் நித்தம் தித்திக்கும் முத்தம் முத்தம். பாமரனுக்கும் புரிய வச்சது திரை நடுவர்களே. பறவைகளுக்குள்ள காதல்ல எங்கேயாவது காதல் பிரச்சனை வருதா? கௌரவ கொலை இருக்கா? விலங்குகளுக்குள்ள கௌரவ கொலை இருக்கா? எதுலையுமே கிடையாது. ஆனா மனுஷனுக்குள்ள மட்டும்தான் கௌரவ கொலை. யோசிச்சு பாருங்க, ஆயிரம் பறவை ஒன்னா ஆயிரம் புறா வானத்துல பறக்குங்க. ஒண்ணுக்குள் ஒண்ணு அந்த பறக்கும் போது மோதல் வந்தது கிடையாது. மனுஷனுக்குள்ள மட்டும்தாங்க இந்த மோதல். இந்த மோதலை எனக்கு தெரிஞ்சுங்க, இவ்வளவு அழகா காதலுக்குள்ள புரட்சியை சொன்னது வைரமுத்து மாதிரி முடியாது நடுவர்களே. எனக்கு தெரிஞ்சு சொல்லியிருந்தா நீங்க சொல்லுங்க. குருவி கட்டும் கூட்டுக்குள்ள குண்டு வைக்க கூடாது, புத்தி கெட்ட தேசம் பொடி வச்சு பேசும், சாதி மத பேதம் எல்லாம் முன்னவங்க செஞ்ச மோசம், வெட்டி வேறு வாசம் வெடல புள்ள நேசம், பூவுக்கும் வாசம் உண்டு பூமிக்கும் வாசம் உண்டு, வேருக்கு வாசம் வந்ததுண்டோ மானே. நீங்க சொன்னீங்களா அந்த பாட்டுக்கு நான் விளக்கம் சொல்லியே ஆகணும். ஏன்னா எந்த பாட்டை வேணாலும் நீங்க குறை சொல்லலாங்க. ஒரு இன்னைக்கு தேசம் போற போக்குல இந்த நாட்டை காப்பாற்றுறதுக்கான புரட்சிகரமான பாட்டுங்க நீங்க சொன்ன பாட்டு.
எந்த பாட்டுங்க?
ஆளுமா டோலுமா சொன்னீங்கல்ல,
இங்கே அதுக்கு கொஞ்சம் பொழிப்புரை எழுதுங்க பார்ப்போம்.
ஆளுமா டோலுமா அப்படின்னா வேற ஒண்ணும் இல்லை, நான்கு வழிச்சாலை எட்டு வழிச்சாலை போட போறாங்கல்ல, அதுல பாருங்க கரெக்டா டோல் கேட்னு ஒண்ணு போட்டிருப்பாங்க.
இந்த டோல்கேட்ல ஆள் இருப்பான், ஆள் இல்லைன்னா ஃபாஸ்டா கார்டை கொடுத்து நம்மளை இம்சப்படுத்துவான் அப்படின்னு சொல்றதா ஆளுமா டோலுமா?
ஐசாலக்கிடி மாலுமான்னா
வேற ஒண்ணும் இல்லை, மாலை கொடுத்தா தான் அந்த பக்கமா நீ போகலாம். பாரதி சொல்லியிருப்பான், தேடு கல்வி இல்லா ஊர் ஊரை தீயினுக்கு இரையாக்குவோம் அப்படின்னு இருப்பான். எப்ப தீயினுக்கு இரையாக்குவோம்னு பாரதி சொல்லல, ஆனா புலமைப்பித்தன் சொல்லியிருப்பாரு, கல்லூரி பள்ளி இல்லாத ஊரை கையோடு இங்கே தீமூட்டுவோம், கல்லாத பேர்கள் இல்லாத நாடு நம் நாடு என்றே நாம் போற்றுவோம், இருக்கிற கோயிலை எல்லாம் படிக்கிற பள்ளிகள் செய்வோம், அறிவென்னும் கோபுரம் அங்கே நாம் காணுவோம், வானம் உங்கள் கண்களில் உண்டு, ஞானம் உங்கள் நெஞ்சினில் உண்டு, வானம் உங்கள் கைகளில் உண்டு, ஞானம் உங்கள் நெஞ்சினில் உண்டு, நான் என்று சொல்லாமல் நாம் என்று உறவு கொள்ளனும் உன்னால் முடியும், ஆஹா உன்னால் முடியும் தம்பி தம்பி. திரைசையில என்னங்க இல்லை அற்புதமான, நீங்க இலக்கியம் சொல்லாத பல விஷயங்களை திரைசையில சொல்லியிருக்க. ஒரு பாட்டு வரும், நீங்க குகனோடு ஐவரான், நீங்க நீங்க மட்டும் தான் கம்பராமாயணம் சொல்லலாம், நாங்களும் மனப்பாடம் பண்ணுவோம்ல. குகனோட ஐவரானம் முன்பு பின்பு குன்று சொல்வான் மகனோட அறுவரானோம் எம்முளை அன்பில் வந்து அகனமர காதல் ஐயா ஐயே நின்னோடும் எழுவரானோம் அப்படிம்பார். எது? உன்னோட ஏழு பேர் நாங்கள் அண்ணன் தம்பி அப்படின்னு இருப்பார். இந்த அஞ்சு ஆறு பேரும் ராமனுக்காக உழைச்சான். ஆனா சினிமாவில் மாத்தி வச்சிருப்பான், ஒரு அண்ணன் அஞ்சு தம்பி நாலு தம்பிகளுக்காக உழைப்பான். நீங்க எப்பவுமே பாருங்களேன், அடகாக்குறது எதுக்கு கடகா அடகாக்கும்? கோழி தான் அடகாக்கும். திரைசையில முதல் முதலா சொன்னா, எங்கள் சொந்தம் பார்த்தாலே சொர்க்கம் சொக்கி போகுமே, எங்கள் வீட்டில் பூத்தாலே பூவின் ஆயுள் கூடுமே, சிலுவைகளை நீ சுமந்து மாலைகள் எமக்கு சூட்டினாய், சிறகடிக்கும் பறவைக்கெல்லாம் வானத்தை போல மாறினாய், எளியோடு நீ குடையாவதால் இமைகள் நனைவதில்லை, நெஞ்சில் பூமழை, எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை, எங்கள் நிலவில் என்றும் இல்லை தேய்பிறை. எவ்வளவு அழகான விஷயங்கள். ஒன்னு ரெண்டு இருக்கா அப்படின்னா எல்லா இடத்துலயும் இருக்கும். ஆனா மக்களுக்கான கருத்தை நீங்க வாழ்க்கைக்கு வழிகாட்டணும் சொன்னாங்கல்ல, இசை கெடுக்குது, இசை ஒருபோதும் கெடுக்காதுங்க. இன்னைக்கு விவசாயியுடைய வாழ்க்கை எப்படி இருக்கு? உழவர் தினம், உழவர் திருநாள். உழவர் திருநாள் நம்ம எப்படி கொண்டாடுறோம்?
அதிகபட்சம் எல்லாருமே பொங்கல் வைக்கிறோம். இன்னும் ஃப்ளாட்டில் பொங்கல் வைப்போம். எல்லா பொங்கலும் வித்தியாசமாக தான் இருக்கும். ஆனால் உழவர் வாழ்க்கை எப்படி இருக்கு அப்படின்னா இப்போ வரைக்கும் விடியாம தான் இருக்கு. வெங்காயம் இருநூறுவா வித்தாலும் விவசாயி சாகிறான், வெங்காயம் இருபது ரூபா வித்தாலும் விவசாயி சாகிறான், வெங்காயம் ரெண்டு ரூபா வித்தாலும் விவசாயி சாகிறான். குறள் இருக்குல்ல, குறளை எங்கெங்க கொண்டு போய் கொடுக்கலாம்? உங்களுக்கு நமக்கு எத்தனை பேர் எத்தனை பேருக்கு தெரியும்? அன்னைக்கு வள்ளுவன் சொன்னா உண்மையில தான், சுழன்றும் ஏற்பின்னது உலகம் அப்படின்னா இது எத்தனை பேருக்கு தெரியும்? அதை பட்டுக்கோட்டை வச்சிருப்பான். விதியை எண்ணி விழுந்து கிடக்கும் வீணரெல்லாம் மாறணும், வேலை செஞ்சா உயர்வோம் என்ற விவரம் மண்டையில் ஏறணும், நிதியை என்னும் பெரியவங்க நெஞ்சில் அன்பு சேரணும், நிரந்தரமா சகலருமே சுதந்திரமா வாழணும், போடு தந்தனத்தானே ஏலேலோ, தந்தனத்தானே ஏலேலோ. காரல் மார்க்சினுடைய தத்துவங்களை முப்பத்தைந்து பேருக்கு மேல் தமிழில் எழுதினாலும் புரியாது. ஆனால் காரல் மார்க்சினுடைய தத்துவங்களை இரண்டே இரண்டு வார்த்தையில் எளிமையாக படிக்காதவனுக்கும் கொண்டு சென்றது திரையிசை தானே தவிர, எந்த வகையில் பார்த்தாலும் என்றென்றும் எல்லோருக்கும் வழிகாட்டுவது இலக்கியத்தை தாண்டி திரையிசை இலக்கியமே இலக்கியமே என்பதை எல்லோரும் ஏற்பீர்கள் என்கிற நம்பிக்கையோடு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.